பாஜகவின் வேல் யாத்திரை காங்கிரஸ் திமுக கூட்டணியை ஆட்டம் காண செய்துள்ளது. தமிழக பாஜக இளைஞரணி மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எழுச்சிமிகு உரை. தமிழக பாஜக இளைஞரணி சார்பில் மாநில மாநாடு சேலம் கெஜ்ஜல் நாயக்கன் பட்டியில் நடைபெற்றது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கட்டிடத்தின் வடிவில் இந்த மேடை மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்தது. மாநில இளைஞரணி தலைவர் வினோத் செல்வம் தலைமை வகித்தார். தமிழகமெங்கும் இருந்து வந்து குவிந்த பல்லாயிரக்கணக்கான இளம் பாஜகவினர் இந்த மாநாட்டில் பங்கேற்று ஆர்ப்பரித்தனர். இளைஞரணி தேசிய தலைவர் தேஜஸ்வி சூர்யா, பாஜக மாநில தலைவர் முருகன் ஆகியோர் ஊக்குவித்து உரையாற்றினர். மாநாட்டின் சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், ராஜ்நாத் சிங் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம், வெற்றிவேல் வீரவேல் என்று தமிழில் பேச்சை தொடங்கினார்.
சகோதர் சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றி வெற்றி, வீரவேல், வெற்றி வெற்றி.
மேலும் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்ற வலிமை வாய்ந்த அரசர்களால் ஆளப்பட்ட வலிமையான நாட்டின் ராணுவத்துறை அமைச்சராக இருப்பதில் நான் பெருமை அடைகிறேன் என்றார். கொரோனா தொற்று காலத்திலும் பிரதமர் திரு மோடி அரசு சிறப்பாக செயல்பட்டுள்ளது. கிராமப்புற முன்னேற்றம், சாலைகள், எல்லோருக்கும் கழிவறைகள், வங்கிக் கணக்குகள் என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றோம் என்றார். மேலும் 8 வழி சாலை உள்ளிட்ட பல திட்டங்களை தமிழகத்திற்கு வழங்கியுள்ளோம். ஆயுத உற்பத்திக்காக 2 பாதுகாப்பு வழித்தடங்களில் ஒன்று தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் 1246 கோடியில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைய உள்ளது. புதிதாக 6 மருத்துவக் கல்லூரிகள் திறக்கப்பட்டன. 3 கல்லூரிகள் திறக்கப்பட உள்ளன என்று கூறிய அவர், கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றம் சென்றவர் வாஜ்பாய் தான் என்றார். மேலும் பிரதமர் மோடி ஆட்சியில் இலங்கை சிறையிலிருந்து 1600 மீனவர்கள் விடுவிக்கப்பட்டனர். கைது செய்யப்படுபவர்களும் உடனுக்கு உடன் விடுவிக்கப்படுகின்றனர். இதுவரை 300 படகுகள் விடுவிக்கப்பட்டுள்ளன என்றார். யாழ்ப்பாணத்திற்கு சென்ற முதல் பிரதமர் நம் narendra modi அவர்கள் மட்டுமே. அங்குள்ள தமிழர்களுக்கு கூடுதலாக 27,000 புதிய வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டன என்றார். காங்கிரஸ் திமுக கூட்டணி வினோதமானது என்ற அவர், இந்த கூட்டணி மக்களுக்கு பாரமானது. அவர்களின் பொதுவான விஷயம் ஊழல் மற்றும் சிறுபான்மையினரை தாஜா செய்வதுதான் என்றார். பாஜகவின் வேல் யாத்திரையானது காங்கிரஸ் திமுக கூட்டணியை ஆட்டம் காணச் செய்துள்ளது என்றார். தாமரை இரட்டை இலை கூட்டணியை மக்கள் விரும்புகின்றனர். 1998ஆம் ஆண்டில் பாஜகவுடன் முதன் முதலில் கூட்டணி அமைத்தவர் ஜெயலலிதா. தாமரை இந்த முறை நிச்சயம் மலர்ந்து காட்டும் என்றார்.